முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர்கள் சேவையின் தரம் ஒன்று நியமனதாரர்களை அரசு சேவைக்கு நியமிக்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் அலரி மாளிகையில் இதற்கான நியமன கடிதங்கள் இன்று காலை வழங்கப்பட்டன.
කල් අපේ සමාජයේ රාජ්‍ය සේවය පිළිබඳ ආකල්පයක් සමාජගත වෙලා තියෙනවා.
இத்தனை நாட்களும் அரசு ஊழியர்கள் தொடர்பில் பிழையான கருத்துக்கள் காணப்பட்டன.
විශේෂයෙන්ම පහුගිය අවුරුදු ගණනාව තුළ රාජ්‍ය සේවය කියන්නේ අකාර්යක්ෂමයි, රාජ්‍ය සේවය තුළ වැඩක් කරගන්න බෑ, දූෂිතයි.
விசேடமாக கடந்த சில வருடங்களுக்குள் அரசு சேவை என்பது கடினமானதாக காணப்பட்டது. அதில் ஒரு வேலையை செய்வதற்கு இயலாது, ஊழல் காணப்பட்டது.
අද ඒක වෙනස් වෙමින් යන දෙයක්.
இன்று அத்தகைய நிலைமை மாற்றமடைந்து வருகின்ற அரசு சேவையிலேயே நீங்கள் இணைந்து கொள்கின்றீர்கள்.
පරිවර්තනය කළ යුතු රාජ්‍ය සේවයකට තමයි ඔබ ඇතුළත් වෙන්නේ.
எமக்கு மக்கள் மயப்படுத்தப்பட்ட சுயாதீனமான பலமிக்க மக்கள் சேவை அவசியம்.
අපිට අවශ්‍ය වෙන්නේ ජනතාවාදී, ස්වාධීන, කාර්යක්ෂම, ශක්තිමත් රාජ්‍ය සේවයක්.
அத்துடன் இந்த ஆட்சேர்ப்பு மிகவும் வெளிப்படைத்தன்மையுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ඒ වගේම මේ බඳවා ගැනීම සිදු කළේ ඉතාම විනිවිදභාවයෙන් යුතුවයි.
நீங்கள் தலையை நிமிர்த்தி பெருமையுடன் வேலை செய்வதற்கான தகுதி கிட்டியுள்ளது. நீங்கள் யாருடைய தலையீட்டினாலோ அல்லது இயலுமையினாலோ இந்த பணிக்கு இணையவில்லை.
ඒ කියන්නේ ඔබට සියලුම ක්වොලිෆිකේෂන් සුදුසුකම් තියෙනවා ස්වාධීනව ඔළුව කෙලින් තියාගෙන ආඩම්බරෙන් මේ සේවයට ඇතුල් වෙන්න කාගේවත් බලපෑමක් මැදිහත් වීමකින් නෙවෙයි ඔබ රාජ්‍ය සේවයට ඇතුළත් වෙලා තියෙන්නේ ඔබේ හැකියාව සහ කුසලතාවය මතමයි.
உங்களின் தகுதியினாலும் உங்களின் திறமையினாலும் இந்த பணியில் ஒன்றிணைந்துள்ளீர்கள். எதிர்வரும் நாட்களில் மேலும் உத்தியோகத்தர்களை இணைத்துக் கொள்ள அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. சம்பிரதாயபூர்வமான மக்கள் பணிக்கு பதிலாக மக்களுக்கு சிறப்பான பணியை வழங்குவதற்கு எமது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது.
ඉතිරි නිලධාරීන් බඳවා ගැනීමටත් මේ වන විට අමාත්‍ය මණ්ඩලය දැන් අනුමැතිය දීලා තියෙනවා.
இன்று அரச உத்தியோகத்தர்களுக்கு சுயாதீனமாக சேவை செய்வதற்கான இயலுமை ஏற்பட்டுள்ளது. நீண்ட காலத்துக்கு பின்னர் அரச உத்தியோகத்தர்களின் கொள்கைக்கமைய வேலை செய்வதற்கான சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது.
සම්ප්‍රදායික රාජ්‍ය සේවය වෙනුවට කාර්යක්ෂම හා ස්වාධීන රාජ්‍ය සේවයක් වෙනුවෙන් අපේ රජය කැපවී කටයුතු කරනවා.
ஊழல், மோசடி, நியாயமற்ற தன்மை நாடளாவிய ரீதியில் பரவியுள்ளது.
අද රාජ්‍ය නිලධාරීන්ට ස්වාධීනව කටයුතු කරන්න අවස්ථාව ලැබිලා තියෙනවා.
அதனை கட்டுப்படுத்தவே எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இதனால் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் சேவையை சிறப்பாக வழங்க வேண்டும்.
අපේ ආණ්ඩුවේ කිසිදු නියෝජිතයෙක් අනිසි විදියට රාජ්‍ය සේවයට බලපෑම් කරන්න යන්නේ නැහැ.
ஊழல் மோசடிகளுடன் தொழில் புரிகின்ற அதிகாரிகளுக்கு எதிராக அரச உத்தியோகத்தர்கள் மாத்திரமல்ல, அரச சேவையில் உள்ள எந்த ஒரு நபருக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்க நாம் பின்வாங்கப் போவதில்லை.
ගැටලු වලට මූණ දෙන ජනතා ප්‍රශ්න අපි ඔබ ඉදිරියට ගේනවා. නමුත් ඔබව පුද්ගලික න්‍යාය පත්‍රයක් වෙනුවෙන් අපේ අපේ කණ්ඩායමක් වෙනුවෙන් බලපෑම් කරන්න, ඒ වෙනුවෙන් මැදිහත් ජනතාව ලෙසත් ඊට විරුද්ධ වෙන්න අයිතිය ඔබට තියෙනවා.
அவ்வாறு ஊழல் இடம்பெறுகின்ற போது அதற்கெதிராக செயற்படுவதற்கான உரிமை உங்களுக்கு காணப்படுகின்றது.